கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்தின் இளைஞர்கள் என்ற தலைப்பில் சில விஷயங்களை பார்ப்போம். பொதுவாக இளைஞர்கள் சமூகத்தில் தூண்கள் போல் இருப்பார்கள். ஒரு சமூகத்துடைய தூண்கள் இளைஞர்கள் தான். அது எந்த சமூகமாக எடுத்தாலும் சரி, அந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், அடுத்த தலைமுறைக்கு வழிநடத்தக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் தான். இவர்கள் மூலமாக தான் இந்த சமூகம் பலகீனமான சமூகமா அல்லது பலமுள்ள சமூகமா என்று தீர்மானிக்க முடியும். அப்ப இளைஞர்கள் அவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அதிகமாக இருக்குமோ அவ்வளவு பலசாலியாக அந்த சமூகம் புகழப்படும். அந்த சமூகத்தில் இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தால் அந்த சமூகம் பலகீனமான சமூகமாக காணப்படும். இது எல்லா மனிதர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு அறிவு விஷயம்தான். ஆனால் இந்த முஸ்லிம் சமுதாயம், இந்த உலகத்தில் எத்தனை முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேல முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய நாட்டிலே மட்டும் பார்த்தால் 20 கோடிக்கு மக்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய முஸ்லிம் என்று அவர்களுடைய ரெஜிஸ்டர்ல பதிவு செய்யப்பட்டுள்ளது. எத்தனை கோடி? 20 கோடி முஸ்லிம்கள் நம்மளுடைய இந்தியாவில் இருக்கிறார்கள், நம்மளுடைய நாட்டில் இருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி எண்ணிக்கை நாங்கள் பார்க்க போனால் இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்கிறது. ஆனால் இந்த இளைஞர்கள் இந்த சமூகத்தை, முஸ்லிம் சமூகத்தை முன்னெடுத்து கொண்டு அதை வழிநடத்துகிறார்களா? சிறிய பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறைகளுக்கு வழிநடத்துகிறார்களா, வழி காட்டுகிறார்களா என்று பார்த்தால் இந்த விஷயத்தில் தான் இந்த முஸ்லிம் சமுதாயம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. எந்த விஷயமாக எடுத்தாலும் சரி, மார்க்கத்திலும் நாம் அவ்வளவு பின்தங்கி இருக்கின்றோம். தன்னுடைய பெயருடைய அர்த்தம் தெரியாமல் நிறைய முஸ்லிம்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்துல்லா என்ன அர்த்தம் தெரியாது. அப்ப தன்னுடைய பெயருடைய அர்த்தம் கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, கலிமாவுடைய முழு நிபந்தனை, முழு அர்த்தம் கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களும் இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மார்க்கத்திலும் பின்தங்கி இருக்கிறார்கள், உலக விஷயத்திலும் பின்தங்கி இருக்கிறார்கள். வியாபாரத்தில் எல்லாம் சிறிய சிறிய கடைகளோடு, சிறிய சிறிய வியாபாரத்தோடு, சிறிய சிறிய பலனோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சிறிய கூட்டமாக இருக்கக்கூடிய, அது எந்த ஒரு கூட்டமாக எடுத்தாலும் சரி, இஸ்ராயல் மக்களுடைய யூதர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஜெயின் மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அவர்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைவாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய ஸ்கூல்கள், அவர்களுடைய பள்ளிக்கூடங்கள், அவர்களுடைய யூனிவர்சிட்டிகள், அவர்களுடைய ஹாஸ்பிட்டல்கள் அதிகமாக இருக்கும். நாங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். உலகத்திலும் முஸ்லிம் சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் பின்தங்கிதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் பல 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 பிரச்சனைகள். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கெல்லாம் ஒரே காரணம் என்னது? நாம் மார்க்கத்தில் அல்லாஹ்வை விட்டு விலகி வந்து விட்டோம். மார்க்கத்திலிருந்து நாங்கள் தூரமாகி விட்டோம். பார்ப்பதற்கு இந்த உலகம் அழகாக இருக்கும், பார்ப்பதற்கு இந்த உலகம் மிகவும் பிரமாண்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு மோகத்தில், இந்த ஒரு உலகத்துடைய ஆசையில் எந்த முஸ்லிம் விழுகின்றானோ அவனுடைய அழிவு வந்துவிடும். அதனாலதான் இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படி ஆகிவிட்டது? வியாபாரத்திலும் பின்தங்கி, மார்க்கத்திலும் பின்தங்கி, உலகத்திலும் பின்தங்கி, கல்வியிலும் பின்தங்கி, எல்லா இடத்திலும் நாங்கள் அடி வாங்கி கொண்டுதான் இருக்கின்றோம். அதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் நாம் மார்க்கத்தில் ஈடுபாடாக இல்லை. இப்போது கூட நாங்கள் பார்க்கலாமே, ஜுமாவுடைய பயான், ஜுமாவுடைய ஹுத்பா நிகழ்கிறது. இன்றைய இந்த நேரத்தில் 1 மணி கிட்ட எல்லா பள்ளிவாசல்களும் ஹுத்பாவை ஆரம்பிக்கப்படும். ஜுமாவுடைய அதான் சொல்லப்பட்டது. ஆனால் இன்னும் பல முஸ்லிம்கள் தன்னுடைய கடையில் வியாபாரம் பார்த்து தான் கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? வியாபாரம், லாபம், காசு, பணம். இதனால் தான் முஸ்லிம் சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது. சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் எவ்வளவு ஏழ்மையாக இருந்தார்கள். ஆனால் இஸ்லாத்தில் முழுமையாக வந்த பிறகு எவ்வளவு பணக்காரராக மாறினார்கள். நமக்கு நிறைய சம்பவங்கள் தெரியும். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவர் யார்? முஹாஜிரின் சஹாபாக்கள். இளைஞராக இருக்கக்கூடிய பல சஹாபாக்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்தார்கள். அவரிடம் தங்கக்கூடிய இடம் கிடையாது, வசிக்கக்கூடிய இடம் கிடையாது. தனியாக வந்தார்கள். வியாபாரத்தை விட்டு விட்டு வந்தார்கள். வியாபாரம் தொடங்குவதற்கு கையில் காசு பணம் கிடையாது, மனைவி கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் வியாபாரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான், லாபத்தை கொடுத்தான். அதிலே பிரபலமாக அதிகமாக யாருடைய பெயர் வரும் என்று சொன்னால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த சஹாபி.
அவருடைய கையில் எந்த காசு பணமும் கிடையாது. அவருக்கு அந்த நேரத்தில் திருமணமும் ஆகவில்லை. அவர்கள் எந்த வீட்டில் இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கே தெரியாது. அல்லாஹ்வின் தூதர் ரபீ சொல்லக்கூடிய சஹாபி ரலியல்லாஹு அவர்களுக்கு தன்னுடைய வீட்டிலே ஒன்றாக இருப்பதற்கு அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். ரபீ ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்ணார்கள்? தன்னுடைய இரண்டு மனைவியிலிருந்து அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த இளைஞர் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய எந்த மனைவி உங்களுக்கு வேணும் கேளுங்க, அதை நான் தலாக் விட்டு உங்களுக்காக கொடுக்கிறேன். அவ்வளவு இரத்த பந்தம் இல்லாமல் சகோதரத்துவத்தை அந்த இடத்தில் நிலைநாட்டினார்கள் அந்த சஹாபா பெருமாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? ரெண்டுமே கொடுத்துருங்க, ஒண்ணு கொடுத்துருங்க, ரெண்டுமே வேண்டாம். என்ன சொல்றாங்க பதில்? எனக்கு மார்க்கெட்டுடைய வழி மட்டும் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சிறிது காலம் கழிகிறது. அவர் வியாபாரத்தில் எவ்வளவு உயர்ந்த ஒரு இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய ஒரு லாபம் மதீனாவுக்கு வந்தால் 100 ஒட்டகம் தங்கத்தோடு தான் வரும். சுபஹானல்லாஹ். இது எப்படி சாத்தியம்? இது எப்படி முடியும்? எப்படி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான்? அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்த நம்பிக்கை. இன்று நாங்கள் வியாபாரத்திலும் பின்தங்கி இருக்கின்றோம். முஸ்லிம் இளைஞர்கள் வியாபாரத்திலும் இல்லாமல் இருக்கிறார்கள், கல்வியிலும் இல்லாமல் இருக்கிறார்கள், மார்க்கத்திலும் இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் வியாபாரம் தான், அதற்கு காரணம் மார்க்கம் தான். இந்த மார்க்கத்தில் முழுமையாக நாங்கள் நுழையாமல் இருந்தால் எல்லா இடத்திலும் நமக்கு இப்படிதான் அடி விழும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன வசனம் இறங்குகிறது? யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ் ஸல்மி காஃபா. ஈமான் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து கொள்ளுங்கள். சாதாரணமான பெயருக்காக முஸ்லிம் இருக்கக்கூடாது. இன்று முஸ்லிம் இளைஞர்களுடைய நிலைமை அப்படிதான் இருக்கிறது. அவர்களுடைய பெயர் முஹம்மது, அப்துல்லா, சல்மான், ஜாபிர், இப்படிதான் அவர்களுடைய பெயர். நல்ல முஸ்லிமுடைய பெயர் இருக்கும், ஆனால் முகத்தில் தாடி கிடையாது, ரசூலுல்லாஹுடைய சுன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் கிடையாது, ஃபஜர் தொழுவது கிடையாது, பள்ளிவாசல் பக்கத்திலே வீடு இருக்கும், அதான் சொல்லப்படும், பள்ளிவாசலுக்கு போவது கிடையாது. பள்ளிவாசல் போகக்கூடிய அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களை கட்டளையிடுவதும் கிடையாது. அப்படிப்பட்ட பெற்றோர்களும் இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் பார்க்கின்றோம், இன்னும் ஒரு சிறிய சாரார் தான் இந்த முஸ்லிம் சமுதாயத்தை எப்படியாவது வளர்ச்சியில் கொண்டு வர வேண்டும், இந்த முஸ்லிம் சமுதாயத்தை எப்படியாவது நேரான வழியில் கொண்டு வர வேண்டும். அதற்காக அவர்கள் தன்னுடைய வியாபாரத்திலிருந்தும் தன்னுடைய கல்வியிலிருந்தும் எந்த அளவுக்கு இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு பயனளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணம் இந்த பள்ளிவாசல். அல்ஹம்துலில்லாஹ், இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சில இளைஞர்களுடைய கூட்டம் தான் இந்த பள்ளிவாசலை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு இடத்தை வாங்கி கொண்டு இந்த பள்ளிவாசலின் மூலமாக இந்த இஸ்லாத்தில் இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு நிறைய பலன்கள் போக வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்துடன் அல்ஹம்துலில்லாஹ் பணியாற்றுகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு முழுமையான கூலியை கொடுக்க வேண்டும். அப்ப சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு சிறிய கூட்டம் தான் இதை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெரும்பாலான முஸ்லிமுடைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். மார்க்கத்தில் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறார்கள் என்று தெரியுமா? நாங்கள் ஊடகங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், வலைத்தளங்களில், சோசியல் மீடியாக்களில் சிறிய சிறிய இளைஞர்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி, 5 சஹாபியுடைய பெயர் சொல்லுங்கள். அவர்கள் திணறுகின்றார்கள், சஹாபியுடைய பேர் தெரியவில்லை. சஹாபினா யாருன்னு கேட்கிறாங்க. அடுத்த கேள்வி, நபி அவர்களுடைய மனைவிமார்களுடைய ஒரு பெயர் சொல்லுங்க, தெரியாதுன்னு சொல்றாங்க. நம்மளுடைய நபியோட பெயர் தெரியுமா? தெரியாதுன்னு சொல்றாங்க. முஸ்லிம் சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நிலைமை இது சகோதரர்களே, பெரியவர்களே, மிகவும் கவலைக்குரிய விஷயம் இது. ஒரு மனிதனுக்கு தன்னுடைய நபியை பற்றி, தன்னுடைய தூதரை பற்றி தெரியாமல் இருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கை பற்றி தெரியாமல் இருக்கிறது, அவர்களுக்காக தியாகம் செய்த பல சஹாபாக்கள் அவர்களுடைய பெயர் கூட தெரியாமல் இருக்கிறது. இப்படிப்பட்ட இளைஞர்களுடைய நிலைமை இப்படி இருந்தால் அல்லாஹ் எப்படி இந்த சமூகத்தில் உதவியை கொடுப்பான், அருளை கொடுப்பான்? ஆனால் இதே இளைஞர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, இன்னைக்கு யாருடைய மேட்ச், முழு டைம் டேபிள் மனப்பாடம் வச்சுட்டு சொல்லியிருப்பாங்க. நாளைக்கு யார் மேட்ச், நாளைக்கு யார் கிரிக்கெட் விளையாட போறாங்க, யார் நிறைய சிக்ஸ் அடிச்சாங்க, எல்லா கதையும் அவர்களுக்கு தெரியும். எல்லா ஹிஸ்டரி பயோடேட்டா நம்ம விட பல மடங்கா சொல்லுவாங்க. ஏன்? உலகம், இந்த உலகத்துடைய ஆசை அவர்களை அவ்வளவு அதிகமாக மூழ்கி விட்டது, அவ்வளவு அதிகமாக அவர்களை ஈர்த்து விட்டது. இந்த உலகத்துடைய ஆசையில் அவர்கள் ஷைத்தானுடைய பேச்சை கொண்டு கேட்டுக்கொண்டு அதிலே விழுந்து கொண்டார்கள். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லுகின்றான், லா யகுர்ரன்னக தகல்லுபுல் லதீன கஃபரு ஃபில் பிலாத். இந்த உலகத்தில், இந்த பூமியில் பெருமை அடித்துக் கொண்டு நல்ல வாழ்க்கையை நடத்தக்கூடிய அந்த காஃபிர் மக்களை பார்த்து கொண்டு நீங்கள் ஏமாற வேண்டாம் நபியே. இப்படிதான் நாங்கள் ஏமாறுகின்றோம். அந்த நடிகர்களுக்கு இவ்வளவு பெரிய கார் இருக்கு, இவ்வளவு பெரிய பங்களா இருக்கு, எல்லாம் நமக்கு தெரியும். அவர் மாதிரி நாங்கள் ஆகணும். என்ன ஆசை என்ற இளைஞர்களுடைய உள்ளத்தில் அந்த நடிகனை போல ஆகணும், அந்த கிரிக்கெட் வீரரை போல நான் ஆகணும், அந்த தலைவரை போல ஆகணும், எந்த முஸ்லிமாவது நான் ரசூலுல்லாஹை போல ஆகணும், அந்த ஆசை இருக்கிறதா? ஒரு இளைஞர் இப்படிப்பட்ட ஒரு ஆசை சொல்லியிருப்பானா?
முஸ்லிம் சமுதாயத்தோட நிலைமை இப்படிதான் இருக்கிறது சகோதரர்களே, பெரியவர்களே. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்தில் ஒரு காலம் வரும், அந்த காலம் மறுமை நெருங்கக்கூடிய காலமாக இருக்கும். அந்த காலத்தில் முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படி இருக்கும், அந்த கூட்டம் என்ன செய்யும் தெரியுமா? மூன்று விஷயங்கள் சொன்னார்கள். முதலாவது, அவர்கள் ஹராமாக்கிய விஷயங்களை ஹலால் ஆக்குவார்கள். முதலாவது வட்டி. வட்டியை அவர்கள் பெயர் மாற்றிக்கொண்டு ஹலால் ஆக்குவார்கள். இன்னைக்கு பெரியவர்கள் இருந்து சிறியவர்கள் முறை எல்லாம் வட்டியோட பெயர் மாற்றிக்கொண்டு இன்ட்ரெஸ்ட், லோனு, இஎம்ஐ என்னென்ன பெயர் வைக்கிறோம். ஆனா வட்டி இருக்கிறதா இல்லையா? முஸ்லிம் தொழுகையாளி, தாடி வச்சிருப்போம், ஆனாலும் என்ன செய்யறதுங்க, வேற வழி இல்ல, வட்டி வாங்கிதான் ஆகணும். அல்லாஹு அக்பர். மறுமை நாளில் அவனுக்கு எதிராக அல்லாஹும் அவனுடைய தூதரும் போர் செய்வார்கள். குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோமா? சஹாபாக்கள் கஷ்டத்தில் இப்படிதான் ஹராமான விஷயங்கள் செய்து கொண்டு இந்த வாழ்க்கையில் முன்னேறினார்களா? ஹலாலுக்காக போராட வேண்டும். அல்லாஹ் வழியை காட்டுவார். நமக்கு பல ஆதாரம் குர்ஆனில் இருக்கிறது. பாலைவனம், சாப்பிடுவதற்கு உணவு கிடையாது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது, விட்டு சென்றார்கள். அல்லாஹ் என்ன செய்தார்? எந்த வழியும் இல்லாமல் அல்லாஹ் அவர்களுக்கு பூமியிலிருந்து ஜம்ஜம் தண்ணியை கொடுத்தான். இது அற்புதம் இல்லையா? ஹலாலுக்காக போராடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வார். இந்த மாதிரி பல ஆதாரங்கள் நாங்கள் இந்த திருக்குர்ஆனில் நாங்கள் பார்க்கலாம். இந்த திருக்குர்ஆன் வெறும் வரலாற்று புத்தகம் கிடையாது. இந்த சொல்லப்பட்ட சம்பவம் எல்லாம் படிப்பினை எடுப்பதற்காக தான். சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று முஸ்லிம் சமுதாயத்தில் இந்த இளைஞர்களோட நிலைமை பார்த்து கொண்டு மிகவும் கவலையாக இருக்கிறது. அடுத்த தலைமுறை எதை கொண்டு அவர்கள், அடுத்த நம்மளுடைய ஜெனரேஷன் எந்த ஒரு திசையை பார்த்து சென்று கொண்டிருக்கிறது என்று யோசிக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இப்போது இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். பிற்காலத்தில் ஒரு 50 வருடங்களுக்கு பிறகு பள்ளிவாசலுக்காக சில இளைஞர்கள் வருவார்களா என்ற சிந்தனை அளவுக்கு நாங்கள் போகின்றோம். அப்படிதான் முஸ்லிம் சமுதாயத்தோட நிலைமை இருக்கிறது. நமக்கு நபியை பத்தி தெரியல, சஹாபாக்களை பத்தி தெரியல, ஹதீஸை பத்தி தெரியல, சுன்னாவை பத்தி தெரியல, குர்ஆனை பத்தி தெரியல. ஆனா உலகத்துல வாழக்கூடிய பல காஃபிர்களோட நிலைமை பத்தி தெரியும். அந்த நடிகனுக்கு எத்தனை மனைவி இருக்குது, எத்தனை வீடு இருக்குது, அவன் எத்தனை எத்தனை படம் பண்ணான், அடுத்த படம் என்ன, என்ன ஷூட்டிங் நடக்குது, அவனை பார்ப்பதற்காக அவ்வளவு கூட்டம்.
ஒரு நடிகனை பார்ப்பதற்காக அவ்வளவு கூட்டம். முஸ்லிம் பெண்மணிகள் ஹிஜாபை அணிந்து கொண்டு கதறுகிறார்கள். நியூஸை நாங்கள் தினந்தோறும் பார்க்கின்றோம். நான் என்னுடைய கண்களுக்கு முன்னால் பார்த்து விட்டேன் அந்த நடிகனை. சிறிய வயதில் அது ஆசை இருந்தது. அல்லாஹ் அக்பர். இந்த சமுதாயத்தை பார்க்காமலே அல்லாஹ்வின் தூதர் நமக்காக பிரார்த்தனை செய்தார்களே, அவர்களுக்காக எப்பயாவது கண்ணீரை சிந்திருப்போமா சகோதரர்களே? நமக்காக இரவு முழுவதும் சஜிதாவிலே கியாமிலே அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். அந்த நபிக்காக எப்பயாவது நாங்கள் அழுதிருப்போமா சகோதரர்களே, பெரியவர்களே? இந்த உலகத்துக்காக நாங்கள் ஓடுகின்ற கஅபைனி மினல் இஸாரி ஃபஃபின் நார், கரண்டை காலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆடை நரகத்திலே நெருப்பில் இருக்கும். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸை கேட்காமல் அப்படியே நாங்கள் சென்று விடுகின்றோம், கடந்து போகின்றோம். அல்லாஹ் அக்பர். நாம் நம்முடைய பிள்ளைகளோடு ஹலாலான விஷயங்களுக்காக போராடுவதில்லை, ஹராமை நான் அதிகமாக நாங்கள் சம்பாதிக்கின்றோம். இன்னைக்கு எத்தனை முஸ்லிம்களுடைய பெற்றோர்கள் தன்னுடைய வீட்டிலே பிள்ளைகளோடு சேர்ந்து கொண்டு ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு குர்ஆனை ஓதுகிறார்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறார்கள் தன்னுடைய வீட்டிலே? சரி, தெரியவில்லை, ரெண்டு பேரும் போய் பள்ளிவாசல் இமாமுடன் சேர்ந்து படிக்கலாம், அதற்காக முன் வருகிறார்களா? அதுவும் கிடையாது. ஆனால் குடும்பத்தோடு உட்காருவோம். எப்ப தெரியுமா? புது படம் வரும், அப்பதான் போட்டு பார்க்கணும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். ஹராமான விஷயத்துக்காக, பாவத்தை சம்பாதிப்பதற்காக நம்முடைய குடும்பம் ஒன்று சேர்க்கப்படுகிறது. ஆனால் ஹலாலான விஷயத்துக்காக நம்முடைய குடும்பம் ஏன் ஒன்று சேரவில்லை? ஏன் அதற்காக முன்வரவில்லை? இந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய நிலைமை இப்படிதான் இருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ்வின் தூதர் அந்த ஹதீஸில் அதான் சொன்னார்கள், வட்டியை மாற்றிக்கொண்டு ஹலால் ஆக்குவார்கள். இரண்டாவது, அவர்கள் பாட்டை ஹலால் ஆக்குவார்கள். இன்று முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படிதான் இருக்கிறது? அது இளைஞனாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இங்கே இருக்கக்கூடிய, வெளியே போக வேண்டாம், இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய நம்மளுடைய போன்களை எடுத்து சர்ச் பண்ணி பாருங்க. கடைசியா நம்ம என்ன பார்த்திருப்போம்? ஏதாவது பயானம் கேட்டிருப்போமா? ஏதாவது குர்ஆன் வசனம் கேட்டிருப்போமா? என்ன படம், ஏதாவது ஒரு பாட்டு ஓடிக்கொண்டே இருக்கும். ஏதாவது ஹராமான விஷயங்கள் நம்மளுடைய போனில் எப்போதும் இருக்கும். இரவு தூங்கும் போது பாட்டு கேட்டுதான் தூங்கக்கூடிய பல முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். அந்த படத்தை பார்க்கவில்லை என்று சொன்னால் நமக்கு தூக்கமே வராது. அதை எப்படியாவது பார்க்க வேண்டும். பல முஸ்லிம்கள் இன்னும் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
படத்தை பார்த்து கொண்டு, பெண்கள் சீரியலை பார்த்து கொண்டு ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நமக்கே தெரியும் அது பொய், அது காட்சிப்படுத்தப்பட்டது பொய்யான விஷயம், அவர்கள் நடிக்கிறார்கள். ஆனாலும் நம்முடைய கண்களிலிருந்து தண்ணீர் வருகிறது. ஏன்? ரொம்ப இமோஷனலான சீன். என்ன பண்றது? குர்ஆனை படிச்சு எப்பயாவது அழுதிருப்போமா? அல்லாஹ் கேட்கின்றான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உன்னுடைய இறைவன் இல்லையா? மா யஃஅலுல்லாஹு பிஅதாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ்வுக்கு என்ன இருக்குது உங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு? அல்லாஹ் கேட்கின்றான். குர்ஆனை பார்த்து நாங்கள் அழுவது கிடையாது, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை படித்து அழுனது கிடையாது. ஆனால் நமக்கு அழுவ எப்போ வரும்? ஒரு சினிமா படத்திலையும் ஏதாவது ஒரு பாட்டிலும் தான் நமக்கு அழுவை வரும். எப்பயாவது தனிமையில் இருந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து அழுதிருப்போமா? சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, பெரியவர்களே. பாட்டை கேட்டுக்கொண்டுதான் இன்று முஸ்லிம்களுடைய காலையும் மாலையும் கழிகிறது. அல்லாஹ்வின் தூதர் அதே தான் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்தில் ஒரு நேரம் ஒரு கூட்டம் பாட்டை ஹலாலாக்குவார்கள். மூன்றாவது போதையை, மது போதையை, மதுவை ஹலாலாக்குவார்கள். அல்லாஹ் அக்பர். தன்னுடைய கண்களுக்கு முன்னால் பார்த்த பல காட்சிகள். கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களிடம் பாக்கெட்டில் பேனா இருக்குதோ இல்லையோ, ஜேபுல மது போதை, போதை பொருள்கள் இருக்கிறது. சிறிய சிறிய போதை பொருள்கள் ஜேபுல வச்சுக்கொண்டு, பாக்கெட்டில் வச்சுக்கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறார்கள். பெயருக்கு முஸ்லிம் கல்லூரி, பெயருக்கு முஸ்லிம் மாணவர், ஆனால் ஹராமான விஷயங்களில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விபச்சாரத்துடைய உச்சக்கட்ட நிலைமை இந்த முஸ்லிம் சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. பெண்களோடு தொடர்பில்லாமல் இந்த முஸ்லிம் சமுதாயம், இந்த இளைஞர்களுடைய நிலைமை அப்படிதான் இருக்கிறது. கல்லூரியில் போனாலும் சரி, வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, ஆண்களும் பெண்களும் இருவரும் சேர்ந்துதான், எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் சேர்ந்துதான் இந்த விஷயம். அல்லாஹ் அதை தான் சொல்லுகின்றான், வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள். அதனுடைய எல்லா வழிகளையும் அல்லாஹ் மூடிவிட்டான். தனிமையில் பெண்ணுடன், அந்நிய பெண்ணுடன் இருக்கக்கூடாது. 10 வயதானால் கூட பிறந்த தம்பி தங்கச்சி யாராக இருந்தாலும், அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும், ஆண் பெண் இருந்தாக தனித்தனியாக அவர்களுக்கு படுக்கையை போட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் கட்டளையிட்டார்கள். அப்ப விபச்சாரத்தின் பக்கம் போகக்கூடிய எல்லா வழிகளையும் இஸ்லாம் தடை செய்து விட்டது. ஆனால் மறுபடியும் நாங்கள் அங்குதான் போக ஆசைப்படுகின்றோம், அந்த விபச்சாரத்தின் பக்கம் தான் போக ஆசைப்படுகின்றோம். ஒரு பெண்மணி வந்தாங்கன்னா போதும், சிரித்து என்ன பேரு, என்ன ஐடி, என்ன டிபி நல்லா இருக்குது, என்ன மெசேஜ் எல்லாம் கேட்கிறோமா இல்லையா?
கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள் நேற்று என்ன சாப்பிட்டீங்க, இதெல்லாம் தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல் கேள்விகள். இதை பற்றி நாளை மறுமையில் அல்லாஹ் கண்டிப்பாக விசாரிப்பான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மது போதையை ஹலாலாக்கக்கூடியவர்கள் இன்று முஸ்லிம் இளைஞர்கள் இருக்கிறார்கள். மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. எப்போ தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் இந்த மதுவை தடை செய்வதற்காக அவ்வளவு போராடினார்கள். ஆனால் நாங்கள் பார்க்கின்றோம், மது போதையில், கஞ்சாவில், பழக்கத்தில் இளைஞர்கள் சிக்கிக் கொண்டார்கள், மாணவர்கள். அவர்களுடைய பெயர் முஹம்மது ஜாபிர். அல்லாஹ் அக்பர். அதே முஹம்மதுடைய பெயர் என்னுடைய தூதர், நம்மளுடைய தூதர் அவர்கள்தான் இந்த மது போதையை ஹராமாக்கினார்கள். ஆனால் அந்த பெயரை வைத்துக் கொண்டு நான் ஹராமை செய்து கொண்டு என்னுடைய தூதருடைய பெயரையும் இந்த முஸ்லிம் சமுதாயத்தையும் இந்த இஸ்லாத்தையும் நான் அவமானப்படுத்துகின்றேன். பெரியவர்களே, சிறியவர்களே, இளைஞர்களே, பெண்களே, எல்லோருக்கும் சொல்லக்கூடிய விஷயம், மார்க்கத்தில் நாங்கள் வெளியேறிவிட்டால் கண்டிப்பாக நமக்கு அழிவு வந்துவிடும், அல்லாஹ்வுடைய உதவி வராது. அந்த ஹதீஸுடைய முடிவு இதுதான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த மூன்று விஷயங்கள் யார் செய்கிறார்களோ அந்த கூட்டம் செய்யும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு அநியாயம் செய்கின்ற, அக்கிரமம் செய்கின்ற, அலிச்சாட்டியம் செய்கின்ற அதிபரை, அவர்களுக்கு அதிகாரிகளை, அப்படிப்பட்ட ஒரு அதிகாரிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நியமித்து விடுவார். அதுதான் நாங்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, பெரியவர்களே, நாங்கள் மாற வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்வுடைய உதவி வரும். அல்லாஹ் லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். இந்த முஸ்லிம் சமுதாயம் மாறாதவரை அல்லாஹ் நம்மளுடைய நிலைமை மாற்றிவிட மாட்டான். நாங்கள் எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும், எவ்வளவு துஆக்கள் செய்தாலும், ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் உருவாகினால்தான் அல்லாஹ் கண்டிப்பாக இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு அதிகமாக உதவியை கொடுப்பான். இந்த சமூகத்தில் நன்மை குறைந்து விட்டது, பாவங்கள் அதிகமாகிவிட்டது. அதற்காக தான் இந்த மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய அதாப் இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் பாதுகாக்கட்டும். இந்த முஸ்லிம் சமுதாயம் எங்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு அவர்களுக்கு அநியாயம் செய்யப்படுகிறதோ அவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரியட்டும். அல்லாஹ் யாரெல்லாம் இந்த அநியாயத்தில் மரணித்தார்களோ, ஷஹீதானார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு மறுமையில் முழு கூலியை கொடுக்கட்டும். அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவியை கொடுக்கட்டும். இன்று நாங்கள் வாழக்கூடிய நம்மளுடைய நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலைமை அல்லாஹ் சரியாக சீர்படுத்தட்டும். அதற்கு நாங்கள் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு முஸ்லிமாக மாற வேண்டும். ஐவேளை தொழுகையாளியாக மாற வேண்டும். குர்ஆன் ஹதீஸை படிக்கக்கூடிய முஸ்லிமாக நாங்கள் மாற வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட முஸ்லிமாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.